அரசியலில் முழு வெற்றி பெற பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி. Admission closes on February 21st. வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள். 7338824242.
நிதிநிலை அறிக்கை வேளாண் துறை அமைச்சரால் இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வேளாண்மைத்துறை நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு துறைகள் ஒன்றாக சேர்த்து, அதாவது ஊரக வளர்ச்சித்துறை, வனத்துறை, பட்டு வளர்ச்சித்துறை, கால்நடைத்துறை, பால்வளத்துறை, கூட்டுறவுத்துறை, மீன்வளத்துறை, வருவாய்த்துறை, தொழில்துறை, எரிசக்தித்துறை போன்ற பல துறைகள் வேளாண் துறைகளாக ஒதுக்கப்பட்டுள்ள நிதியினை ஒன்றிணைத்து வேளாண் துறைக்கென தனியாக நிதிநிலை அறிக்கை படித்ததை தவிர வேளாண்மைக்கும் விவசாயிகளுக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கீடோ புதிய திட்டங்களோ எதுவும் இல்லை. பார்த்திங்கன்னா பல்வேறு துறைகளை ஒன்றாக இணைத்து வேளாண் நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கார். இதனால் விவசாயிகளுக்கு எந்த பயனும் கிடையாது. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு விலை 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதுவரை வழங்கவில்லை. அதே போல் ஒரு டன் மெட்ரிக் டன் கரும்புக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஆதார விலையாக 4000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆனால் வருகின்ற நடப்பாண்டுக்கு மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட விலையோடு சிறப்பு ஊக்கத்தொகையாக 215 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதே தேர்தல் நடக்கின்ற பொழுது விவசாயிகளை கவர்ச்சிகரமாக அறிவிப்பை கொடுத்து விவசாயிகள் வாக்குகளை பெற்ற பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளை மறந்து, விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம்தான் இந்த விடியா திமுக அரசு என்பதை இன்றைக்கு விவசாயிகள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் டெல்டா மாவட்டத்தில் 2023ஆம் ஆண்டு, போன ஆண்டு, அதாவது 24, 23, 24 குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டு முழுமையாக தண்ணீர் இல்லாத காரணத்தினால் சுமார் டெல்டா மாவட்டங்களில் 3.50 லட்சம் ஏக்கர் நிலம் தண்ணீர் இல்லாமல் வறண்டு காய்ந்து சேதமடைந்துள்ளது.
இந்த குறுவை சாகுபடிக்கு இந்த விடியா திமுக அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெறாத காரணத்தினால் இந்த 3 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இழப்பீட்டுத் தொகை கிடைக்கவில்லை. அந்த தொகையை இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று நான் அறிக்கையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக, சட்டமன்றத்திலும் நான் விவசாயிகள் சார்பாக அந்த கருத்தை எடுத்து வைத்தேன். ஆனால் இந்த பட்ஜெட்டிலும் நிதிநிலை அறிக்கையிலும் அதை குறிப்பிடவில்லை. வேளாண் நிதிநிலை அறிக்கையிலும் விவசாயிகள் டெல்டா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு எந்த இழப்பீட்டுத் தொகையும் அறிவிக்கப்படவில்லை. இது மிக வேதனைக்குரியது. இனி இந்த ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலமாக குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படுவதில்லை. இதனால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். இனி வருங்காலத்திலாவது இந்த விடியா திமுக அரசு விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை அறிந்து இப்படி இயற்கை சீற்றத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அவர்களை சேர்க்கப்பட்டு உரிய முறையில் இழப்பீட்டுத் தொகை பெற்றுத் தருவதற்கு இனி வருங்காலத்தில் குறுவை சாகுபடி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை திட்டத்தில் இடம்பெறச் செய்ய உரிய நடவடிக்கை இருக்க வேண்டும். அதேபோல் மழையிலும் நிலத்தடி நீரை பயன்படுத்தி டெல்டா மாவட்ட விவசாயிகள் சம்பா, தாளடி போன்ற பயிர்களை பயிர் சாகுபடி செய்தார்கள். இந்த ஆண்டு கர்நாடகத்திலிருந்து ஒவ்வொரு மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை பெறாத காரணத்தினால், முழுமையாக இந்த பயிர்களுக்கு தண்ணீர் வழங்காத காரணத்தினால் அந்த பயிர் காய்கின்ற நிலையில் விவசாய மக்கள் எங்களுக்கு தண்ணீர் திறந்து கொடுங்கள், பயிர் விளைச்சல் அடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று இந்த அரசு தண்ணீர் உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்து விடவில்லை. காலம் தாழ்த்தி தண்ணீரை திறந்து விட்ட காரணத்தினால் அந்த தண்ணீரும் பயனில்லாமல் போய்விட்டது. விவசாயிகளும் தங்களுடைய பயிர்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அப்படி சம்பா தாளடி நடவு செய்து நடவு செய்த விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதை முழுமையாக இந்த அரசு வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகளை வைத்து கணக்கிட்டு சம்பா தாளடி பயிர் செய்த அனைத்து பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். அதேபோல் குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்கள் இடம்பெற செய்தால் ஒரு ஹெக்டருக்கு 84,000 ரூபாய் கிடைச்சிருக்கும்.
அந்த அளவுக்கு இவர்கள் இழப்பீட்டுத் தொகை கொடுக்காவிட்டாலும் குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு சுமார் 35,000 ரூபாய் வழங்க வேண்டும். அதே போல் 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் கனமழை பொழிந்தது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் கனமழை பெய்து அந்த கனமழையில் இன்றைக்கு ஆங்காங்கே தண்ணீர்கள் இன்றைக்கு ஆற்றிலிருந்து அங்கே இருக்கின்ற நதியின் வழியாக விளைநிலங்களில் மணல் வந்து திட்டு திட்டாக படிந்து விட்டது. அந்த மணல்களை அப்புறப்படுத்தி ஏற்கனவே விளைநிலங்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புக்குள்ளான விளைநிலங்களை சீர் செய்து கொடுக்க வேண்டும் விவசாயிகளுக்கு. அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நலிவடைந்த கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளை சீரமைக்க 1562 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கி ஆலைகள் சீரமைக்கப்பட்டன. இதனால் கரும்பு விவசாயிகள் பயிரிட்ட கரும்பு முழுமையாக கொள்முதல் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகள் விவசாயிகளுக்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையாக சுமார் 756 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேளாண் துறை அமைச்சர் மாவட்டத்தில் அவருடைய சொந்த தொகுதியிலேயே சேத்தியாத்தோப்பில் உள்ள MRK கூட்டு சர்க்கரை ஆலை அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு 2000 டன் கரும்பை அறவை செய்யப்பட்டது. மேலும் கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உரிய நேரத்தில் கரும்பு அறுவை அந்த ஆலை துவக்கப்பட்டிருந்தால் இதுவரை 2 லட்சம் டன் கரும்பை அறுவை செய்திருக்கலாம். ஆனால் முறையாக அதை இயக்காத காரணத்தினால் அங்கு பயிரிட்டு பதிவு செய்த கரும்புகளாக தனியார் ஆலைக்கு சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே வேளாண் துறை அமைச்சர் அவருடைய சொந்த தொகுதியில் இருக்கின்ற கூட்டுறவு சர்க்கரை ஆலையை முழுமையாக இயக்காத அரசு தான் இந்த விடியா திமுக அரசு. அதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் நகரத்து பகுதியில் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற மலர் பயிரிடுகின்ற விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று ஒசூரில் சர்வதேச ஏல மையம் ஒன்று 26 கோடியில் அமைச்சோம். ஏன்னா நம்ம இந்த 3 மாவட்ட விவசாயிகள் மலர்களை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் பெங்களூர் சென்று தான், கர்நாடகத்தில் பெங்களூர் சென்று தான் விற்பனை செய்ய வேண்டிய நிலைமை இருந்தது. அவர்களுக்கு போதிய விலை கிடைக்காத காரணத்தினால ஒசூரில் சர்வதேச ஏல மையம் அமைக்கப்பட்டது. அந்த ஏல மையம் இன்னும் முழுமையாக செயல்படவில்லை. இது வருந்தத்தக்கது. இதனால் மலர் பயிரிடுகின்ற விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதோட இயற்கை விவசாயத்துக்கு இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையில் எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது, எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் கிடையாது. எல்லாமே இயற்கை விவசாயத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அதுக்காக எந்த திட்டமும் அல்லது எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. அதே போல் தென்னை விவசாயிகளுக்கு எந்த அறிவிப்பு முன்னறிவிப்பு எதுவுமே இதில் இடம்பெறல. அது குறிப்பாக போனீங்களா, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் தென்னை பயிரிட்ட விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பை வழங்கினாங்க. அது ஒரு சில திட்டத்தை நான் சொல்கிறேன். அவருடைய தேர்வு அறிக்கையில் 13ஆம் பக்கத்தில் 62வது அறிவிப்பு, தமிழகம் முழுவதும் தென்னை விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் தென்னை மரத்திலிருந்து நீரா போன்ற பதநீர் இறக்கி விற்பனை செய்யப்படும். எதுவுமே அமல்படுத்தலை. அதிமுக ஆட்சியில் தான் நீரா போனம் கொண்டு வந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக, தென்னை பயிரிட்ட விவசாயிகளை காப்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டாந்தால் அதை இவர்கள் அறிவிப்பாக கொடுத்தாங்க, அதை நடைமுறைப்படுத்தலை. அறிவிப்பு 63, தென்னை விவசாயிகள் நலன் கருதி இளநீர், தேங்காய் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பல்கி பெருகி வரும் தென்னை தோப்பில் அடுக்கு விவசாய முறை மூலம் பல்வகை பயிர்களை பயிரிட்டு ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியான வருவாய் ஈட்டுவதற்கும் ஏற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்படும். இது போன்ற வேளாண்மையில் ஈடுபட்டோருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதுவரைக்கும் அந்த திட்டத்தை நிறைவேற்றலை, அறிவிப்போடு நின்று போச்சு. அறிவிப்பு 4, சிலந்தி நோய் மற்றும் வறட்சியால் பாதிக்கப்படும் தென்னை மரங்களும் அவ்வப்போது வருகின்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களுக்கும் உரிய இழப்பீடு வழங்க அரசு அவருடைய முயற்சி செய்யப்படும் சொன்னாங்க, அதுவும் செய்யலை. அறிவிப்பு 65, பொள்ளாச்சி மற்றும் பட்டுக்கோட்டையில் தென்னை வளர்ச்சி வாரியத்தின் துணை மண்டல மையமும் ஒருங்கிணைந்த தென்னை பொருள்கள் உற்பத்தி வளாகமும் அமைத்து தரப்படும். மேலும் சேலம், பேராவூரணி, பட்டுக்கோட்டை போன்ற தமிழகத்தின் பல்வேறு ஊர்களில் கயிறு சார்ந்த பல்வேறு பொருட்கள் சிறு மற்றும் குடிசை தொழிலாகவும் மகளிர் சுய உதவிக்குழு குழுக்கள் மூலமாகவும் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. இவற்றை தமிழக அரசு கூட்டுறவு நிறுவனங்கள் நேரடியாக கொள்முதல் செய்து விற்பனை செய்யப்படும். அந்த அறிவிப்பும் அறிவிப்போடு விட்டுட்டாங்க. அறிவிப்பு 66, கொப்பரை தேங்காயை தமிழ்நாடு தென்னை நல வாரியத்தின் தமிழ்நாடு கோகனட் வெல்ஃபேர் போர்டு மூலம் அரசே கொள்முதல் செய்வதோடு கொள்முதல் விலையையும் அரசே நிர்ணயம் செய்யும். மேலும் தேங்காய் எண்ணெய் அரசு கொள்முதல் செய்து நியாய விலைக்கடையில் விற்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அந்த தென்னை மர விவசாயிகள்லாம் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று அண்மையில் அறவழியில் சென்னையில் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதற்கும் தீர்வு காணல இந்த அரசு. இப்படி தென்னை விவசாயிகளுக்கு இந்த ஆட்சி வந்த உடனே நான் சொன்ன அந்த அறிவிப்பில் இடம்பெற்ற நிறைவேற்றப்படும் சொன்னாங்க, அதுவும் நிறைவேற்றப்படவில்லை.
அதே மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற நெல்லை மூட்டைகளாக பிடித்து அரசு நேரடி கொள்முதலுக்கு கொண்டு செல்கிறாங்க. அங்கே உடனே கொள்முதல் செய்து அந்த விவசாயிகளுக்கு உடனுக்குடன் ஒரு வங்கியில் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது வரவு செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் நேரடி கொள்முதல் அரசு நெல் கொண்டு வந்து விற்பனை செய்ய வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க. இதில் படிக்காத விவசாயிகள் நிறையா இருக்கிறாங்க. இதனால் பல சிரமங்கள் இருக்கின்றன. இதை எடுத்து சொன்னோம், அதையும் சரி செய்யலை. அதோடு விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்ட நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்யாத காரணத்தினால அவர்கள் திறந்த வெளியில் மூட்டையில் அடுக்கி வச்சு, அண்மையில் மழை பெஞ்சுது, போன வருஷம் மழை பெஞ்சுது, இந்த வருஷம் மழை பெஞ்சுது, நிறைய நெல் மூட்டைகள் நனைந்து முளைத்து வீணாகி இருக்கின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் கூட பார்த்தீங்கன்னா அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் 35,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செஞ்சு அங்கேயே இருப்பு வச்சுட்டு இருக்காங்க. அது வேறு இடத்துக்கு கொண்டு போகல. அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கின்ற அருகில் இருக்கின்ற அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற விவசாயிகள்லாம் தற்போது அறுவடை செய்த அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் இன்றைக்கு விற்பனைக்காக நேரடி கொள்முதல் கொண்டு வந்து திறந்த வெளியில் அடுக்கி வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல நிலை இந்த ஆட்சியிலே பார்க்க முடிகிறது. அதோட காவிரி குண்டாறு அற்புதமான திட்டம், காவிரி குண்டாறு இணைக்கின்ற அற்புதமான திட்டம். மாண்பு தேதியும் புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக முதற்கட்டமாக நானே நேரடியாக சென்று காவிரி குண்டாறு கால்வாய் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதே இன்றைக்கி மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் அந்த காவிரி குண்டாறு கால்வாயின் வழியாக இன்றைக்கு திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் 5 மாவட்டங்களை ஏரி குளங்கள் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்வதற்காக இப்போ அற்புதமான திட்டத்தை, அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு, நிதிநிலை அறிக்கையிலே நிதி ஒதுக்கீடு இல்லை, வேளாண்மை நிதிநிலை அறிக்கையிலே அதை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. இது வருத்தம் அளிக்கிறது. மேகதாது பற்றி எதுவுமே குறிப்பிடலை. இன்றைக்கி கர்நாடக அரசு அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் நிதியமைச்சராக இருக்கிறார். அவர் சட்டமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது மேகதாது அணை கட்டப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தார். அதற்கு உண்டான முழுமையான அறிவிப்பு இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் குறிப்பிடலை, இந்த வேளாண் பட்ஜெட்லையும் குறிப்பிடலை. அதேபோல் சரபங்க நீரேற்ற திட்டம் எங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதி, இன்றைக்கு மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி 4 சட்டமன்றத்தில் இருக்கின்ற வறண்ட பகுதியில் இருக்கின்ற 100 ஏரிகள் நீர் நிரப்பின திட்டம், மேட்டூர் அணையிலிருந்து நீரேற்றின் மூலமாக இந்த தண்ணீரை நிரப்புகின்ற திட்டம். நான் இருக்கின்ற பொழுது முதற்கட்டமாக 6 ஏரிக்கு நீர் நிரப்பினோம். அப்படியே ஆமாம் வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. பல முறை சொல்லி அதுவும் நடக்கலை. அதுக்கு தேவை நிதியும் ஒதுக்கீடு இல்லை. அந்த திட்டமும் கிடப்பில் கிடக்குது.
அதுபோல் நடந்தாய் வாழி காவிரி அற்புதமான திட்டம். நாங்கள் மத்திய அரசுகிட்ட போராடி வாதாடி திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னேன். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலில் போய் கலக்கின்ற வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நகரங்கள் இருக்கின்றன. நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த மாசுபட்ட நீர் நதியில் கலங்கி நதியில் கலந்து நீர் மாசுபடுகிறது. அதே அப்படி மாசுபடுகின்ற நீரை ஆங்காங்கே பேபி கால்வாயின் மூலமாக அங்கே ஒரு செம்பு கட்டி சுத்தப்படுத்தி ஆற்றில் விடுவது தான் இந்த நடந்தாய் வாழி காவிரி திட்டம். இது மேட்டூரிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அதே போல் பவானிசாகரிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அதுபோல் உங்களுக்கு நொய்யல், அமராவதி இந்த ஆறிலிருந்து அங்கிருந்து வெளியேறுகின்ற நீர் கடைசி வரை கடலில் கலக்கின்ற வரை நீர் மாசுபடாமல் தடுப்பதற்காக நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை உடனே அதுக்கும் எந்த இதுவும் இல்லை. இது வந்து இல்லை இல்லை இப்படி பிரதான திட்டம் கோதாவரி காவிரி இணைப்பு. அந்த இணைப்புக்கும் எந்தவித நிதி உதவி, அதாவது எந்தவித அறிவிப்பு இது இடம்பெறல. இது மிக மிக முக்கியமான திட்டம். ஏன்னா அண்டை மாநிலத்தை நம்பித்தான் நம்ம நீருக்கு அண்டை மாநிலத்தை நம்பித்தான் இருக்கிறோம். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த நீர் பிரச்சனை நமக்கு இருக்காது, குடிநீருக்கு பிரச்சனை இருக்காது, விவசாயத்துக்கு நீர் பிரச்சனை இருக்காது. இதைத்தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கடும் முயற்சி செய்து பிரதமர் வரை கொண்டு போய் அந்த திட்டம் கூட்டு, அதாவது நாடாளுமன்றத்தில் கூட்டு கூட்டத்தில் இதை வெளியிட்டாங்க, மேதகு ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்டார்கள். ஆனால் இந்த அரசு அதுக்கு உரிய முயற்சி எடுக்கலை. ஆகவே நமக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்கவில்லை. இந்த அரசு செயல்படாத அரசு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். அதில் சிறு குறு விவசாயிகளுக்கு எந்த திட்டமும் அறிவிக்கலை. கிராமப்புறத்தில் முக்கியத்துவம் அளிக்க இந்த வேளாண் நிதி அறிக்கையில் கிராமத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கலை. ஏன்னா கிராமத்திலிருந்து நகரத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே கிராமத்திலே வேளாண்மை சேர்ந்த வளர்ச்சி பணிகள் அங்கே ஏற்படுத்தினா நீ கிராமத்திலிருந்து நகரத்துக்கு வருகின்றவர்கள் தடுக்கப்படும். ஆகவே இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பாட்டுண்டு விவசாயிகளுக்கு பயனில்லை, விவசாயிகள் படும் பாட்டுக்கு திட்டம் எதுவும் இல்லை, வேளாண் கல்வி சார்ந்த அறிவிப்புகள் எதுவும் இல்லை. விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளிக்கின்ற பட்ஜெட் இந்த பட்ஜெட்.
ஆனாலும் இந்த பயிர்க்கடன் கொடுக்கறதுக்கெல்லாம் போன ஆண்டை விட இந்த ஆண்டு கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. 14,500 கோடி இலக்கு வச்சிருக்காங்க.
1755 கோடி வந்து
கடன் தானே அதிகமாக கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறதுக்கு என்ன இருக்குது? அதனால் விவசாயிகள் மீண்டும் கடன் திருப்பித்தானே செலுத்த வேணும். ஆகவே கடன் வந்து நாளுக்கு நாள் இன்றைக்கு இடுபொருளுடைய விலை ஏறிட்டுது. அதாவது விவசாயிகள் வந்து பயிரிடுகின்ற பொழுது அதனுடைய இடுபொருள் செலவுகள் அதிகமாகிடுது. அதுக்கு தகுந்த மாதிரி கடன் அதிகரித்து கொடுக்குறாங்க, அவ்வளோ.
நேச்சுரல் ஃபார்மிங் அங்கங்க வேளாண்மை கொள்கைன்னு கடந்த வருடமே தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது சம்பந்தமான
அதான் நான் இயற்கை சார்ந்த விவசாயத்துக்கு எந்த அறிவிப்பும் இல்லை, நிதியும் ஒதுக்கல, அறிவிப்பும் காணோம்.
கரும்புக்கு ஊக்கத்தொகையா டன் ஒன்றுக்கு 215 ரூபாய் கொடுக்கப்படும்னு பட்ஜெட்.
நான் ஏற்கனவே சொன்னேங்களே, இவருடைய அறிவிப்பு என்ன? 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது இன்றைய முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அதாவது விவசாயிகள் பயிரிடுகின்ற கரும்புக்கு ஆதார விலையாக ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு 4000 ரூபாய் வழங்கப்படும் என்று. இப்போ வெறும் 215 ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட விலையோட 215 கூடுதலாக சிறப்பு ஊக்கத்தொகை கொடுக்கணும்னு தான் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது விவசாயிகளை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் தான் இது.
காவிரி கோதாவரி இணைப்பு சொன்னாங்க, அது பிற மாநிலங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அவன் பிற மாநிலத்தை ஒத்துழைப்பை நாட வேணும் இந்த அரசாங்கம். அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு தெலுங்கானா முதலமைச்சரை பார்த்து எங்களுடைய அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் சம்மதம் தெரிவித்தார்கள். சகோதரர் வேலுமணி அவர்களும் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களும் நாங்கள் அனுப்பி வச்சோம். இந்த தெலுங்கானா முதலமைச்சரை பார்த்து இந்த கோதாவரி காவிரி இணைப்புக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், அவர்கள் ஒத்துக்கொண்டார். அதே போல் தெலுங்கானா முதலமைச்சரை, ஆந்திரா முதலமைச்சரை சந்தித்து சகோதரர் வேலுமணி அவர்களும் திரு ஜெயக்குமார் அவர்களும் அமைச்சராக இருந்த பொழுது, அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அனுப்பி வைத்து அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். மத்திய அரசும் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி துவங்கப்பட்டது. ஆனால் மாநில அரசு அதுக்கு உண்டான உதவி செய்யாத காரணத்தினாலே அவர்கள் அது அப்படி கிடப்பில் கிடக்குது.
இதுவாத பிற மாநிலங்களோட இஷ்யூ, காவேரி குண்டாறு இஷ்யூ ஆகட்டும், தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனியாறு, இது வந்து மாநிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய திட்டங்கள் தான்.
ஆமாம், கருமேனி நம்பியாரை பொறுத்தவரை கூட அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இவர்களை அறிவித்தாங்க.
இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி.
ஆனால் நிலம் எடுக்காத விட்டுட்டாங்க. ஃபேஸ் 1 2 3 4 நாலாக எடுத்தாங்க. 1 2 அதிமுக ஆட்சி முடிஞ்சுது, மூணாவது நாங்கள் முடிச்சிட்டோம், நாலாவதுக்கு நிலம் எடுப்பு பணி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த அரசு வந்து போய் முடிச்சு இன்றைக்கு இந்த கனமழை, இன்றைக்கி பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்தில் கனமழை பெஞ்சுது அண்மையில். அதில் இன்றைக்கி சோதனை ஓட்டம் ஓட்டினாங்க. சோதனை ஓட்டம் சரியான முறையிலனால நிறைய உடைப்பு ஏற்பட்டுட்டு, நிறைய சேதாரம் ஏற்பட்டுது. இதுதான் இந்த விடியா திமுக ஆட்சியில் நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்கு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.